ஜெய் சீதாராம். இன்று ஒரு ஜோதிட தகவல். ராஜ கிரகமான செவ்வாய் நீச்சமானால் என்ன பலன், அதற்கு என்ன பரிகாரம், எப்படி செவ்வாய் கிரகத்தை பலப்படுத்துவது என்பதை பற்றி பார்க்கலாம். செவ்வாய் அரசு கிரகம். செவ்வாய் வீடு சொத்துக்கு காரகன். செவ்வாய் சகோதர சகோதரி உறவுக்கு காரகன். வீரியம் தைரியம் வெற்றிக்கு நாயகன் செவ்வாய் கிரகம். உடலில் உள்ள எலும்புக்கு மஜ்ஜை இரத்தம் இதை அனைத்துக்கும் காரகன் செவ்வாய். இப்படிப்பட்ட ஒரு செவ்வாய் நீச்சமாகிறது. அதனுடைய பலன் எப்படி இருக்கும்? தாய் தந்தையை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். தாய் தந்தைக்கு கருத்து வேற்றுமைகள் இருக்கும். உடலில் கண்டிப்பாக ஒரு சர்ஜரி நடக்கும். திருமண வாழ்க்கையில் சற்று பிரச்சனை உடையதாக இருக்கும். பற்கள் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். மனதுக்கு பிடித்த வீடோ மனதுக்கு பிடித்த களத்திரமோ அமைவது சற்று சிரமம். முதலில் வாங்கக்கூடிய சொத்து நம் கையில் இருக்காது, கையை விட்டு போகும். உறவுகள் விஷயத்தில் சிக்கல்கள் வரும். இரத்தத்திலே கிருமிகள் இருக்கும். வெளியூரில் இடம் வாங்கி வீடு கட்டினால் நன்மை தரும். குறைந்த சம்பளத்திற்கு வேலை பார்த்து அதிக சம்பளத்துக்கு உயர்ந்தவர்கள் இருப்பார்கள். பூமி வாங்கக்கூடியது, அதாவது ஃபர்ஸ்ட் வாங்கியது கொஞ்சம் ஏமாற்றத்துக்குரியதாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்களை நாம் சொல்லலாம். ஆனாலும் இந்த செவ்வாயை பலப்படுத்துவதற்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா, இரத்த தானம் பண்ணுறது ரொம்ப அவசியம். சரி, என்னால் இரத்த தானம் பண்ண முடியல, எனக்கு அந்தளவுக்கு ஹீமோகுளோபின் இல்லை, எனக்கு வயசாகி போச்சு அப்படின்னா, நீங்கள் இரத்த தானம் பண்ணக்கூடிய அந்த இரத்த கொடையாளிகளுக்கு இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஏதாவது பண்ணலாம். அவர்களுக்கு செவ்வாழை வாழைப்பழம் வாங்கி தானம் கொடுக்கலாம். வசதி உள்ளவர்கள் நிலம் அரசுக்கு தானமாக கொடுக்கலாம். நிலமே இல்லாத ஒருத்தருக்கு நிலம் கொடுத்து உதவலாம். கோவிலுக்கு நிலம் கொடுக்கலாம். மருத்துவ உதவிகள் செய்யலாம். செவ்வாய் என்பது மின்சாரத்தை குறிக்கும். அதனால் மின் விளக்குகள் வாங்கி கோயிலுக்கு தானம் கொடுக்கலாம். செவ்வாய் மங்களக்காரகன் அல்லவா, அவன் குங்குமம் வாங்கி அம்பாளுக்கு தான கோவிலுக்கு கொடுக்கலாம். அனுமன் சன்னதியில் செந்தூரம் வாங்கி வைக்கலாம். இது எல்லோரும் இட்டுக்கொள்வார்கள். முருகனை வழிபடுவதும் ஐயப்பனை வழிபடுவதும் நவகிரக சன்னதியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவதும் துவரி வாங்கி அன்னதானத்துக்கு கொடுப்பதும் இவையெல்லாம் மிக சிறந்த பரிகாரங்கள். எளிமையான வழியிலே நம்ம செவ்வாய் பகவான் பலமிழந்த நிலையில் அவரை பலப்படுத்தக்கூடியது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.